நான் இப்போ செய்ய போகிற ரெசிபி இட்லி தோசை சூடான ரைஸுக்கு மட்டும் இல்லைங்க, பழைய சாப்பாடுக்கும் செம்ம பக்காவான காம்பினேஷனோட இருக்கும். வாங்க என்ன ரெசிபின்னு பார்த்தலாமா? இந்த ரெசிபிக்கு கடையில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், 5 வரமிளகா, அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் எள்ளு, 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
நெக்ஸ்ட் கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், 20 பூண்டு பற்கள், ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்புறம் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸில் புளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதையும் வந்து பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே ஆறி இருக்குது. இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் தோசை சேர்த்து இதை வந்து தோசையில் அப்ளை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சூடான சாப்பாட்டில் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி பழைய சாப்பாடு சேர்த்து அதில் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த பூண்டு தொக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.